Hi viewers, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி உங்களுக்கு இந்த தயார் முறை சொல்லிட்டு இருக்கும்போது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ரெக்கை ஸ்டிப் பண்ணுறது எப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். இப்போ இந்த வீடியோ வந்து அதுக்கு கண்டினியூவாக ரெக்கை ஸ்டிப்புக்கு அப்புறம் நம்ம என்ன பார்க்குறது, அதாவது ரெக்கை ஸ்டிப்லேயே வந்து நிறையா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதில் நான் உங்களுக்கு ஒரு ஸ்டெப்பு சொல்லியிருந்தேன். இதில் அடுத்த ஸ்டெப்பு பார்க்கலாம், பார்ட் ஃபைவ். ஓகேவா, பார்ட் ஃபைவ் வந்து பார்க்கலாம். நம்ம தயார் பண்ணுற சேவலுக்கு நம்ம முறையான கரெக்டான விதத்தில் நம்ம அதை பார்த்தால் ரெடி பண்ணால் மட்டும்தான் களத்தில் வந்து சேவலுங்க வந்து கடைசி வரைக்கும் நின்று நிதானமாக அதால் முடிஞ்ச அளவுக்கு போராடும். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, ஏ களத்தில் பார்த்துக்கலாம், தயாரில் பார்த்துக்கலாம் அப்படின்வாங்க. சரின்னு சொல்லி களத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. களத்துக்கு கொண்டு போனதுக்கப்புறம் தண்ணிக்கு போயிட்டு வரட்டும் பார்த்துக்கலாம், தண்ணிக்கு போய்ட்டு வரட்டும், ஏய் அடுத்த தண்ணியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு உடனே சண்டை முடிஞ்சிடும். மூணு தண்ணிக்கு சண்டை முடிஞ்சிச்சா சேவல் சண்டை போடல நான் என்ன பண்ணுறது அப்படின்னுவாங்க. என்ன அப்போ இந்த மாதிரி டெக்னிக்கலான வார்த்தையெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. யார் யூஸ் பண்ணுவாங்கன்னா தெரியாத ஆளுங்க தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சேவலை நம்ம ரெடி பண்ணுறது கையில் எடுத்துட்டோம்னு வச்சிங்களேன், அந்த சேவலை நம்ம எந்த அளவுக்கு உழைச்சி அதை உருவாக்குறோமோ அந்த சேவல் அந்த அளவுக்கு நல்ல சேவல், தரமான சேவலாக மாறி வரும். இல்லைன்னு வச்சிங்க, சும்மா நான் வச்சுங்க நான் களத்தில் பார்த்துக்கிறேன், தண்ணியில் பார்த்துக்கிறேன், தயாரில் பார்த்துக்கிறேன், அந்த வேலையே வேணாம். செய்யும் போதே சிறப்பாக செஞ்சிடணும். செய்வினை திறந்த செய் அப்படின்னாங்க இல்லையா, அந்த மாதிரி செய்யும் போதே நம்ம அதை ஒழுங்காக ஒழுங்கான முறையில் கரெக்டான விஷயத்தில் செஞ்சிட்டோம்னாக்கா அதால் முடிஞ்ச அளவுக்கு அது போராடும். நம்ம மேலே தப்பு வச்சுக்கிட்டு அது மேலே குறை சொல்லக்கூடாது. எப்பவுமே நம்ம சேவலை லோடுக்கு கையில் எடுத்துட்டோம்னாக்கா அது சும்மா அப்படி கன் மாதிரி இருக்கணும். எப்படின்னா அப்படி கன் மாதிரி இருக்கணும். சும்மா லூஸாக நோஞ்ச மாதிரி வெயிட் இல்லாமல் வெளுத்து போய் இந்த மாதிரிலாம் களத்துக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னாக்கா பேரோடு போவோம், களத்துக்கு போகிறோன்ற பேரோடு போவோம். வரும்போது ஒரு பெரிய பட்டம் கொடுப்பாங்க, ஏ பெருசாக வந்துட்டார் சேவல் தூக்கினுன்ட்டு, அந்த மாதிரி பட்டத்தோடு வர மாதிரி இருக்கும். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் உங்கள் பசங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ லாஸ்ட் டைம் வந்து சேவலை வந்து தயார் பண்ணுற இடத்துல ரெக்கை ஸ்டிப் இப்படியும் இப்படியும் நம்ம வந்து பார்த்தோம். அதில் நிறைய பேர் லைக் போட்டு அண்ணா பார்ட் ஃபைவ் போடுங்க நீங்கள். சரி, அதோடய கண்டினியூவாக அடுத்து அதாவது ரெக்கை ஸ்டிப் இப்படி பண்ணிவிட்டு இப்படி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், அதனால் என்ன ஆகுன்ற விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து விஷயம் சொல்கிறது இல்லை, அப்படி செய் இப்படி செய், அது கிடையாது. இப்போ நீங்கள் ரெக்கை இப்படி இழுக்கும்போது அந்த ரெக்கையை வந்து ஃப்ரீ ஃப்ரீ ஆகும், ஃப்ரீ ஆகும், ஃப்ரீ ஆகி பறக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல வலுவான ஒரு ஃப்ரீனஸ் வந்து அது கிடைக்கும். ஒன்று. அதே மாதிரி ரெக்கையை நீங்கள் மேலே தூக்கிறதுனால என்ன ஆகுனாக்கா, இப்படி நீங்கள் ரெண்டு ரெக்கையும் இப்படி பிடிச்சி அப்படி மேலே இப்படி தூக்கும்போது இந்த மார் இருக்கு இல்லையா, அந்த மார் பகுதி சில சேவல் வந்து கறி அதிகமாக இருக்கும், மார் கறி அதிகமாக இருக்கிறேன் பொத்து பொத்துன்னு உழுதுன்னுவாங்க.
அப்போது அந்த மார்க்கறி அதிகமாக இருக்கிற சேவலுக்கு என்ன ஆகுனாக்கா பொத்து பொத்துன்னு விடும். அப்போ அந்த பொத்து பொத்துன்னு விடுற சேவலை நம்ம என்ன பண்ணோம்னாக்கா இந்த ரெக்கை மேலே இப்படி இழுத்தோம்னாக்கா அந்த ரெக்கை என்ன ஆகுனாக்கா இந்த இந்த செஸ்ட்டு மார் பகுதியெலாம் இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாகவே விரிவடைஞ்சு விரிவடைஞ்சு இப்படி நீங்கள் இப்படி இருக்கும்போது நீங்கள் உங்கள் வீடியோ வீடியோவில் பார்த்தாலே எனக்கு எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றது தெரியும். அதே சேம் தான் சேவலுக்கும். இப்படி சேவலுடைய ரெக்கை இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி இழுக்கும்போது மார் விரியுதுங்களா, அப்படியே கையும் விரியுதுங்களா? அப்போது இந்த இடம் இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து சேவலுக்கு பவர் ஆகிடும். அதே மாதிரி ரெக்கையை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் இப்படி இழுக்கும்போது பார்த்தீங்களா, இப்படி இழுக்கும்போது மார் பகுதி ஃபுல்லாகவே வந்து டைட் ஆகும். டைட் ஆனால் அந்த தேவையில்லாத அந்த கொழுப்பு சதெல்லாம் வந்து இருவி டைட் ஆகி ஃபிட் ஆகிடும். அப்போ இந்த ரெண்டு ரெண்டு விஷயம். அதுவும் இல்லாமல் இந்த சேவல் இப்படி இப்படி பறந்து, புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படி வரும்போது இப்படி பறந்து அப்படி வரும்போது அதுக்கு கரெக்டான ஒரு ஒரு இதமாக இருக்கும். திடீர்னு கொண்டு விட்டோம்னாக்கா ஒரு சேவலை ஒரு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி பறந்துட்டு ரெக்கெல்லாம் அப்படி என்ன தொங்க விட்டுன்னு நிற்கும். அந்த மாதிரி ஃபால்ட் வராமல் இந்த ரெக்கை ஸ்டிப்னஸ் இருக்கும். சேவலுக்கு முக்கியமாக பறக்கிறதுக்கு தேவையானது ரெக்கை தான். சில பேர் உடஞ்ச ரெக்கை ஒட்டுவாங்க, அது ஓகே. சில பேர் உடஞ்ச ரெக்கையை பிடுங்குவாங்க, அது பண்ணக்கூடாது. அப்போது ரெக்கை ஸ்டிப்பு இந்த மாதிரி ஸ்டெப் பண்ணிட்டீங்கனாக்கா அதுக்கப்புறம் அதே ரெக்கையை வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போது ஒன்று ரெண்டு முடிஞ்சிச்சு, ஆ ஆல்ரெடி முடிஞ்சிச்சு. இதுலேயே வந்து இந்த ரெக்கை இருக்கு இல்லையா, இதை வந்து சைடில் இப்படி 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 இப்படி, இது மூணாவது. ஓகேவா? ஒன்று ரெண்டு மூணு மேலே, அதாவது மேலே மூணு ஆயிடுச்சிங்களா? மூணு முடிஞ்சு இந்த ரெக்கை ஷோல்டர் வந்து இப்படி பறந்து கீழே விழும்போது இப்படி சேவல் ரெக்கை இப்படி கொண்டு போகுது இல்லையா, அந்த ரெக்கையை மறுபடியும் டெம்பர் பண்ணுறதுக்கு அந்த அந்த என்ன பண்ணாங்க, ரெக்கையை பிடிச்சிக்கிட்டு இப்படி லைட்டாக இப்படி, அதாவது இப்படி ரெக்கையை பிடிச்சிக்கிட்டு இப்படி பண்ணுறோமா, அதே மாதிரி கொஞ்சம் ஃப்ரண்ட் கீழே அப்படி கீழே இப்படி கீழே இப்படி கீழே, அதே மாதிரி பண்ணும்போது ரெக்கை பறக்கிறதுக்கு உண்டான ஃபுல் டெம்பர் ஆகிடும். இந்த மூட்டு ஸ்ட்ராங் ஆகிடும், மார்க்கரி எதுவுமே இருக்காது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஃபிட் ஆகிடும். அதாவது பொல பொலன்னு இருக்கும், எதுவுமே இருக்காதுன்னா வெட்டி எடுத்துட மாட்டாங்க. பொல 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 பொலன்னு இல்லாமல் டைட்டாக ஃபிட் ஆகிடும். அப்போது இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் அந்த பறவையில் பண்ணிட்டீங்கனாக்கா, அதாவது ரெக்கை ஸ்டிப்பு பண்ணிட்டீங்கனாக்கா அதுக்கான அதுக்கு அழகான முறையில் சேவலுக்கு செட் ஆகி வரும். சேவல் தயாரில் செட் ஆகி போச்சுட்டாங்க இல்லையா, சும்மா நச்சுக்கு தீனியை கொடுத்தோம்னா செட் ஆகாது, பொத பொத பொதன்னு சட்டி மாதிரி ஆகிடும். சட்டி மாதிரி ஆகாமல் செட் ஆகணும் சேவல். அப்போ இந்த மாதிரி பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் இதுக்கு ரெக்கை பார்த்துட்டீங்களா, இப்போ அடுத்து வந்து ரெக்கை வந்து பரவல் போடணும். இப்போ சேவலை வந்து நம்ம பரவல் போடுறோம். பரவல் எப்படி போடுறதுன்னு அப்படின்னாக்கா கரெக்டான ஒரு மண் பொசிஷனாக இருக்கணும். அந்த மண் பொசிஷனில் நீங்கள் கரெக்டாக வந்து உட்காந்துட்டு இருக்கணும், இல்லைன்னா நின்றுட்டு இருக்கணும். உங்கள் டேபிள் வந்து மேலே இருக்கணும், இல்லைன்னா கீழே நின்றுட்டு இருக்கணும். அந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த ரெண்டு கால் இப்படி வச்சுக்கிட்டு அப்படி உட்காந்துக்கிட்டு தான் காலை பரப்பிக்கிட்டு உட்காந்து நினச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்படி சேவலை கையை ஏந்தி பிச்சு கேட்குற ஏதாவது போய் நினச்சிக்க போகிறீங்க. அதாவது இந்த இந்த வால் பகுதி இந்த பக்கமும் மார் பகுதி இந்த பக்கமும் பிடிச்சிக்கிட்டு சேவலை கரெக்டாக நோட் பண்ணுங்கள். சேவலை இப்படி கீழே இருக்கிற சேவலை இப்படி மேலே தூக்குறோம், இந்த கை மேலே ஏறுது, இந்த கை அப்படி போகுது.
புரியுதுங்களா? சேவலை பிடிச்சிக்கிட்டு இந்த கையை மேலே ஏற்றுறோம், சேவலை கால் மேலே அப்படி ஏறிடும், அப்படி ஏறிடும். அப்புறமா அந்த சேவலை அப்படி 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 போட்டிங்கனாக்கா ஒரு ஒரு மேக்சிமம் தான், ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி உயரம்னா உங்கள் சேவல் வந்து பறவையில் நீங்கள் ட்ரைனிங் பண்ணும்போது பறக்கப்படணும். அதை விட்டுட்டு சேவலை பறக்க விட்டா நல்லா சீக்கிரமாக பந்தயம் அடிச்சிடுன்னு சொல்லிட்டு சும்மா தூக்கி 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 போடுன்னு வச்சுங்க, சீக்கிரமாக போய் சேர்ந்துடும். சீக்கிரமாக போய் சேர்ந்துச்சுன்னா நம்மளும் சீக்கிரமாக போயிடலாம் வீட்டுக்கு, வேலை இருக்காது. அந்த மாதிரி பண்ணாமல் அழகாக நீங்கள் பரவல் போடுங்க. சேவல் பரவல் போடும்போது ரெக்கை வந்து ஃப்ரீயாக அதுவாக ஆட்டோமேட்டிக்காக பறக்கும். அதுவே சேவல் லேண்ட் ஆகும்போது முட்டி வலு நல்லா ஒரு முட்டி வலு டெம்பர் நல்லா கரெக்டாக இருக்கும். பறந்து விழும்போது அதுக்கு தேவையான அந்த ஒரு போஸ்ட் வந்து அதுக்கு வந்து கிடைக்கும். அதனால தான் வந்து நீ பறவை போடுறது. அப்போ பறவை போடும்போது கரெக்டாக நம்ம போடும்போது சேவல் போடும்போது பார்த்தீங்கன்னா சில பேர் கை வாட்டம் வந்து இப்படி இருக்கும், இப்படி போடுவாங்க. எப்படி தோலில் துண்டு போடுற மாதிரி, ஏன்னா நம்ம தோலில் துண்டை போடுறோம். அப்படி போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா சேவல் பறக்கும், விழும், எல்லாமே ஆகும். களத்தில் போகும்போது அதுவும் என்ன பண்ணாக்கா சேவல் இப்படி நிற்கும் போது இதுவும் பறக்கும் போது இதுவும் இப்படி பறக்கும். கால் வந்து பண்ணால் கால் மூஞ்சிலே ஏறலன்னுவாங்க, புரியுதுங்களா? கால் மூஞ்சிலே ஏறலன்னுவாங்க. அப்போது இந்த ஒரு விஷயம் இருக்கும். அப்போ நீங்கள் இப்படி போடுங்க, எப்படி அது கரெக்டாக அப்படி நேக்காக எடுத்து சேவலுக்கும் நோவாமல் உங்களுக்கும் நோவாமல் அப்படி அப்படி பறக்கிற பொசிஷன்லேயே ரிட்டர்ன் வரணும், பறக்கிற பொசிஷன்லேயே ரிட்டர்ன் வரணும். அந்த மாதிரி நீங்கள் போடுங்க. நிறைய பேர் நான் கேட்குறாங்க, அண்ணா நீங்கள் சேவலை வச்சுட்டு வீடியோ போடுங்கண்ணா அப்படின்றாங்க. நிறைய அனுபவம் வந்து ஆயிடுச்சு. சேவலை கையில் வச்சு வீடியோ போடுறது, ஃபோட்டோ போடுறது, அந்த மாதிரி போட்டு போட்டுன்னு ஆயிடுச்சுனாக்கா நிறைய வீடியோஸை வந்து யூடியூப்காரவங்க ஒன்று ஒன்றா வந்து வார்னிங் கொடுத்து டெலிட் பண்ணிட்டாங்க. அப்புறமா அந்த சேனலே கேன்சல் ஆகி ரெண்டு மூணு சேனல் கேன்சல் ஆகி போயிடுச்சு. அதனால தான் சேவல் இல்லாமல் வந்து சொல்லி கொடுக்குறேன். இந்த அளவுக்கு சொல்லி கொடுக்குற விஷயங்களே வந்து நீங்கள் புரிஞ்சு கரெக்டாக செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா நிறையா பேர் சொல்லி கொடுக்குறாங்க, நிறைய டைப்பில் அவங்கவுங்க செய்கிற விதத்தை அவங்கவுங்க பார்க்குற விதத்தை சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம செஞ்ச விஷயத்த நம்ம சொல்கிறோம், நம்மளுடைய ரியல் லைஃப் அனுபவத்தை தான் நம்ம வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அதனால நீங்கள் சேவல் பறவை போடும்போது கரெக்டாக போடுங்க. போடும்போது சேவல் லேண்ட் ஆகுதா, ரெக்கை எதுவும் கரெக்டாக இருக்குதா, முட்டி எப்படி இருக்குதா, சேவல் பறந்து விழும்போது முகம் கருப்பாகாமல் நார்மலாக சிவப்பாக இருக்குதா, தம்மு ஓவராக இருக்குதா, இதெல்லாம் பார்க்கணும். சேவல் பறவை போடும்போது நீங்கள் மான் எடுத்து புஸ்கு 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 புஸ்குன்னு போட்டிங்கனாக்கா ஸ்பீடாக பறக்கும் களத்தில் அப்படின்ட்டு போட்டிங்கனாக்கா ஸ்பீடெல்லாம் பறக்காது, அந்த நேரம் மட்டும் பறக்கும், அப்புறமா படுத்துக்கும் வீட்டுக்கு போனதும் அப்புறம். அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க, நிதானமாக பொறுமையாக அழகாக செய்யுங்க. சேவல் சூப்பராக வரும். எண்ணி எண்ணி போடுங்க, கவுண்டிங் பண்ணி போடுங்க. இப்போ முதல் நாள் ஒரு இருபது போடுங்க, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருபதே போடுங்க, அப்புறமா ஒரு முப்பது போடுங்க, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முப்பது போடுங்க, அப்புறம் ஐம்பது போடுங்க. சேவலுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி கரெக்டாக போட்டுனே வந்தீங்கன்னாக்கா சேவல் ஓரளவுக்கு பறவையில் ரெக்கை முட்டி இதெல்லாமே வந்து டெம்பர் ஆகிடும். இப்போ சேவல் டெம்பர் ஆயிடுச்சுனாலே வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு உங்கள் சேவல் தயாரில் செட் ஆகிடுச்சின்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஏன்னா நம்ம தயார் பண்ணும்போது வேலை வாங்குற விஷயந்தான் ரொம்ப முக்கியம். தீனி கொடுக்கறது முக்கியமே கிடையாது. தீனியில் வந்து அதில் வலு இருக்குமே தவிர தீனி கொடுக்கறது வந்து பெரிய விஷயமே கிடையாது. வச்சாலே தின்னுட்டு போயிடும் அதுவே. அதனால் வேலை வாங்குறது தான் முக்கியமான வேலையே. புரியுதுங்களா? வேலையிலே சிறந்த வேலை எதுன்னா வேலை வாங்குறது தான் முக்கியமான வேலை. அப்போ நீங்கள் வாங்குற அந்த வேலையில தான் உங்களுடைய சேவல் செட் ஆகி கைக்கு நின்று கம்பீரமாக அப்படி நிற்கும். களத்துக்கு போனோடனே அப்படி ரெக்கை அடித்து குப்பையெல்லாம் பறக்க விடும் பார்த்தீங்களா? அந்த சீன் வந்து களத்தில் நடக்கணும்னா நீங்கள் சேவலோட சேவலாக சேர்ந்து உழைக்கணும். உழைச்சால் மட்டும்தான் இப்படிலாம் வரும், இல்லைன்னா வராது. அதனால் கரெக்டாக நீங்கள் உங்கள் சேவலை கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா திடீர்னு ஷோக்கில் வந்து ரெண்டு சேவல் மூணு சேவல் வளர்த்துட்டு திடீர்னு விட்டுட்டு போகிறது வந்து ஷோக்கு இல்லை. ஒரு வாட்டி நம்ம அதை கையில் எடுத்துட்டோம், மனசில் நினச்சிட்டோம், கையில் எடுத்துட்டோம்னா நம்ம சாகுற வரைக்கும் சேவல் நம்ம கூடவே இருக்கும். சேவல் சேர்த்தாலும் வேற வேற சேவல் நம்ம கூடவே இருக்கும். அதான் சேவல் சோக்காளி. சோக்காளிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா வந்துட்டு போகிறவன் சோக்காளி கிடையாது. அது வந்து தபால்காரன் பால்காரன் மாதிரி. சோக்காளினா நம்ம கூடவே இருக்கும், அப்படியே நம்ம கூடவே இருக்கும். அதனால ஃபுல் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பார்த்து என்ஜாய் பண்ணதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் போடுங்க, லைக் போடுங்க. நீங்கள் போடுற லைக்ஸ் எல்லாத்தையும் நம்ம போடுற வீடியோஸை பார்த்து பார்த்து நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், பரவாயில்ல. ஏன்னா நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா யூடியூப்பில் வீடியோ போடுறதுனால நிறைய வருமானம் ஒரு கோடி கணக்கில் வரும்ன்ட்டு. வரணும்னா வராதுங்க, வரணும்னா வராது. யூடியூப்பில் நம்ம வீடியோ போடுறதுனால என்ன வந்து தெரியுங்களா, மூணு வாட்டி நாலு வாட்டி சேனல் கேன்சல் ஆகி போச்சு. கோழி, அதாவது இந்தியாவுக்குள்ளார இருந்துக்கிட்டு கோழி சேவலுங்களை வச்சு யாரெல்லாம் வீடியோ போடுறாங்களோ சேலஞ்ச் பண்ணுறேன், அவங்கள கேட்டு பாருங்க, யாராச்சும் பணம் சம்பாதிக்கிறாங்களா அப்படின்ட்டு. சில பேர் நூறு பேர் போகிறாங்கன்னா அந்த நூற்றுல அதிகபட்சம் ஒரு ஆறு பேர் மேபி மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஏதோ ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பத்தாயிரத்துக்குள்ளே தான் வரும். இது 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 வரணும்னா எவ்வளோ மெனக்கடணும்? கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் மெனக்கடணும். அப்போ தான் இந்த வரும். அது வரைக்கும் நம்ம கேமரா வாங்குறது, ஃபோன் வாங்குறது, மைக் வாங்குறது, ஸ்டாண்டு வாங்குறது, எடிட் பண்ணுறது, லோட் பண்ணுறது, உட்காந்து மெனக்கடுறது. அதுக்கு பேசாமல் எங்கேயாச்சும் கூலி வேலைக்கு போயிருந்தா கூட காசு பணம் சம்பாரிச்சிருந்துருக்கலாம். அதனால் இந்த யூடியூப்பில் வந்து வீடியோ போடுறதுனால எந்த வருமானம் வராது. ஏன்னா நிறைய பேர் பார்க்கும்போது, ஓ இவருக்கு வியூஸ்க்கோசரம் பண்ணுறாங்க, இவங்க ரீல்ஸுக்கோசரம் பண்ணுறாங்க, இவங்க காசுக்கோசரம், எதுவும் வராதுங்க, ஒன்றும் வராது. அதனால் யாரும் வயித்தெரிச்சலும் படாதீங்க, போட்டி போடுங்க. வயித்தெரிச்சல் பொறாமெல்லாம் பிடிக்காதீங்க யூடியூப்பில் போகிறதுனால. இப்போ நான்லாம் வந்து எனக்கு வந்து இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம களத்தில் இறங்கி செஞ்ச விஷயங்களை நம்ம வந்து ரியலாக நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு, பழகுறவங்களுக்கு, நம்மளை தெரிஞ்ச ஆளுங்களுக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஒரு ஃப்ரீ ட்ரீட் தான், அவ்வளோதான். மற்றபடி இதனால வருமானம்லாம் கிடையாது. இப்போ நான் ஒருத்தர் இப்போ என்ன பர்சனலாக யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் கேட்குறாங்கன்னா, சேவல் இந்த மாதிரி ஆயிடுச்சு, எவ்வளோ மெசேஜ் வருது எனக்கு, மொட்டை இப்படி ஆயிடுச்சுண்ணே, ரெக்கை ஆயிடுச்சுண்ணே, சேவலை படுத்துக்கிச்சுண்ணே, எவ்வளோ வீடியோஸ் ஃபோட்டோஸ் வருது. அப்போ அவங்களுக்குலாம் நான் பதில் சொல்கிறாங்கன்னா யாருன்னு கூட தெரியாது எனக்கு. நான் அவங்கள பார்த்துருக்க மாட்டேன், அவங்க என்னை பார்த்துருக்க மாட்டாங்க, யார் என்னன்னு கூட தெரியாது. இருந்தாலும் நம்ம மெனக்கட்டு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு ரிப்ளை பண்ணணும். பண்ணும்போது என்னன்னா நம்மளால ஒரு வாயிலா ஜீவனுக்கு ஒரு உதவி, அவ்வளோதான். ஏன்னா அந்த அது மூலியமா அவங்க சந்தோஷம், நமக்கு சந்தோஷம். நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு செத்து போகும்போது மண்ணோட மண்ணாக மக்களுக்கு கொண்டு போய் வச்சு ஒரு பிரச்சனை கிடையாது. அதனால தான் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறேன். ஓகே காய்ஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது இது இதோடைய டீட்டெயில்ஸ் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பை பாய். நான் உங்கள் தாதா பாய்.